இனிய தமிழ் பேசும் தமிழ் உள்ளங்களுக்கு universalvoice369 சேனலுக்கு உங்களை அன்போடும் பண்போடும் அழகாக வரவேற்கிறேன். ஆஸ் யூஷுவல் பார்க்குறதுக்கு முன்னாடி, வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு உங்கள் எனர்ஜி வந்து காம் டவுன் பண்ணிவிட்டு பாசிட்டிவிட்டியாக வைங்க. பார்த்த உடனே லைக்கை கொடுத்து கமெண்ட் கொடுத்து உள்ளே வந்துருங்க. கமெண்ட் கடைசியாக கொடுங்க, ஃபஸ்ட்டு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் இன்றைக்கி என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கடவுள் உங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம் என்ன பார்க்கலாமா? இந்த கார்டு வந்து போயிட்டாங்க, சரி வராங்களான்னு பார்க்கலாம். அது என்ன கார்டுன்னு பார்த்துட்டேன். அந்த கார்டு தானாக வந்தால் நம்ம எடுக்கலாங்க. Wow, super. நல்ல ஒரு அபண்டன்ஸான ஒரு விஷயம் தாங்க. பணத்தை குறித்து, கெரியர் குறித்து நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை துணையை குறித்தும் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, அழகான ஒரு வாழ்க்கை செல்வ செழிப்போடு காத்துட்ருக்கேன். ஒரு மதர் மாதிரி, உங்களுக்கு அப்பா மாதிரி, அப்பாவுக்கு அப்பாவாக வரக்கூடிய ஒரு துணைவர் இருப்பார். இல்லை அம்மாவுக்கு அம்மாவாக வரக்கூடிய ஒரு துணைவி வந்து அமைவாங்க. இவங்களை கட்டிக்கிட்டதுக்கப்புறம் உங்களுடைய அந்த அபண்டன்ஸ் லெவலில், கெரியர் லெவலில், உங்களுடைய பிஸ்னஸ் லெவலில் ஏதாவது ஒரு விஷயம் வந்து நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா ஊதிய உயர்வு கண்டிப்பாக எல்லாமே இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு ஒரு கேரிங்கான ஒரு மதர் நேச்சர் தான். அன்பாக, பேஷன்ஸ், பொறுமையின் மறுபிறப்பிடம்ங்கிற மாதிரி தான் உங்கள் பார்ட்னரும் இருக்காங்க. சில பேர் வந்து நீங்கள் அப்படி தான் இருக்கீங்க, பொறுமையாக தான் இருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான். எல்லாமே நல்ல விஷயங்கள் தாங்க. பணத்தை குறித்து நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. கெரியர்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. உங்கள் வாழ்க்கை துணையை பற்றி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு அருமையான ஒரு வாழ்க்கை துணை உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வராங்க. நல்ல அருமையான இவங்க தான். இவங்க எல்லாத்துலேயும் பொறுமைக்கு பொறுமையாக, ஞானத்துக்கு ஞானமாக ஒரு குடும்பத்தை கட்டி காக்கக்கூடிய நல்ல ஒரு திறமையுள்ள ஒரு பர்சன் தான் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வராங்க. அது ஆணாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், எப்படி வேணாலும் இருக்கலாம். இந்த கார்டு தான் நமக்கு சுற்றி சுற்றி முன்னாடி வருது. நிறையா பேருக்கு வந்து ஒரு ஏமாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய நிறைய பேர்னால ஒரு நிறையா விஷயங்கள் சந்தித்த நபராக இருக்கலாம், சந்தித்த விஷயமா இருக்கலாம், பார்த்த களமாக இருக்கலாம். எல்லாமே வந்து ஒரு இதுக்கு மேலே வந்து எனக்கு எதுவுமே வேணாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்து சில பேர் வந்து இருக்கீங்க. அந்த அளவுக்கு பெயின், இதுக்கு மேலே இடமே இல்லை. கத்தி குத்துறதுக்கு, அடி வாங்குறதுக்கு உடம்புல தெம்பும் இல்லை. இதுக்கு மேலே மனசு அப்படிங்கிறதெல்லாம் வந்து இருக்கா என்னன்னே தெரில. ஏன்னா அவ்வளோ கத்தி ஹார்ட்டு இதயம்லாம் வந்து சுக்குநூறாக உடஞ்சி போச்சு. இனிமேல் வேறு ஒரு விஷயத்த இதயத்தில் கொண்டு வந்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பமே இல்லை. எனக்கு வேணாம்ப்பா, இதுக்கு மேலே திரும்ப இந்த பெயினை வந்து எங்களால் அனுபவிக்க முடியாது, எனக்கு எதுவுமே வேணாம், என்னை ஆளை விடுங்க, எனக்கு கடவுள் ஒருத்தர் மட்டும் போதும், என்னோடய கெரியரை பார்த்துட்டு செல்ஃப் லவ் பண்ணிவிட்டு என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறேங்கிற பேரில் சில பேர் இருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா இப்போ வந்து ஒரு டார்க்கஸ்ட் டைம் உங்களுக்கு. இந்த பீரியட் நீங்கள் வந்து கடந்து வெளியில் வந்து கடவுள் தன்மையை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வெளியில் அழகாக வந்துட்டீங்க அப்படின்னா அழகான பிரகாசமான ஒரு வாழ்க்கையெல்லாம் இருக்குங்க. சன் கார்டு மாதிரி வரும் கண்டிப்பாக. ஆனால் வந்து இது வந்து உங்களுடைய இதுதான், உங்களோட கருத்து தான். இப்படி ஒழுங்காக நீங்கள் கடவுளை பிடிச்சிட்டு இந்த டார்க்கஸ்ட் டயத்தை நீங்கள் விட்டு வெளியில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகான வாழ்க்கை இருக்குது. இல்லை அதுக்குள்ளேயே மூழ்கிட்டீங்க, அந்த பிரச்சனைக்குள்ளேயே மூழ்கிட்டு பிரச்சனை நீங்கள் தான் சரி பண்ணுறீங்கன்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கடவுள் வந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு உதவ மாட்டாங்க. நம்ம என்ன பண்ணணும், கடவுள் நீங்கள் இறங்கி களத்தில் இறங்கி சண்டை போடுங்கன்னு விட்டிங்கன்னா அவர் இறங்கி சண்டை போடுவார். நீங்கள் வந்து அந்த களத்தில் இறங்க விடாமல் நானே சண்டை போட்டுக்கிறேன், ஆனால் வலிக்குது வலிக்குதுன்னு அழுகுறீங்க. ஆனால் நான் தான் சண்டை போடணும், நான் தான் சரி பண்ணணும்னு நினச்சிட்டு அந்த களத்துக்குள்ளே இருக்கீங்க. ஆனால் நீங்கள் இல்லைன்னா கடவுள் அந்த இடத்துல நின்று அவர் உங்களுக்காக போராடுவார். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரியலைசேஷன் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால் கடவுள் வந்து இறங்கலை. நீங்கள் விட்டு வெளியே போனால் தான், அந்த களத்தை விட்டு வெளியில் போனால் தான் கடவுள் உள்ளே குதிப்பார். உங்களுக்கான அந்த போரை வந்து அவர் செஞ்சு உங்களுக்கு நல்ல விஷயங்களை அவங்க கொண்டு வருவாங்க. உங்களுக்கான விஷயங்கள் கொண்டு வந்து அவங்க உங்களுக்கு தருவாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது எல்லாத்தையும் நான் தான் சரி பண்ண போகிறேன், என்னால் தான் முடியும் அப்படின்னு அந்த நம்ம விஸ்டம்னால, நமக்கு கிடைச்ச படிப்புனால நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அங்கே தான் நமக்கு உழுகுது அடி. இந்த கார்டு தனியாக நிற்கிது. வாவ்! கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு யோசித்து பண்ணணும். நிறையா விஷயங்களை தெளிவாக யோசித்து பண்ணணும். எடுத்தோம் கவுத்தோங்க மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா கடவுளோட பிளெஸிங்ஸ்லாம் இருக்குது, அழகான வாழ்க்கை இருக்குது, சந்தோஷமான கார்டு தான். யூனிவர்ஸை மட்டும் தான், பிரபஞ்சத்தை நம்புறீங்க. எந்த விஷயம் நம்புறீங்களோ அதை விடாப்படியாக பிடிச்சிருக்கீங்க. ஆனால் ஒவ்வொரு ஸ்டெப்பும் நம்ம வந்து ஒரு பெரிய பெரிய விஷயங்களுக்கெல்லாம் முடிவு எடுக்கும்போது கண்டிப்பாக ஆழம் பார்த்து காலை வைங்க. நிறையா பேர் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் எந்த விதமான அட்வைஸ் நீங்கள் ஏற்றுக்கணுன்ட்டு. அந்த அட்வைஸை கேட்டு நடங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. நிறைய விஷயம் 1க்கு 2 தடவை யோசித்து பண்ணுங்கள். நல்லா இருக்குது கார்டு. அது வந்து நீங்கள் நடந்துக்கிற ஒரு விஷயந்தான். தெளிவான ஒரு கண்ணோட்டத்தோட உங்கள் வாழ்க்கையை பார்க்கும்போது அழகான வாழ்க்கை. எதுவுமே பார்க்காம கண்மூடித்தனமாக காலை விட்டீங்க அப்படின்னா புதக்குழியில் போய் நீங்களே மாட்டிக்குவீங்க. அப்புறம் நடுத்தெருவுக்கு வந்துட வேண்டியதான். அதனால் யோசிச்சு பண்ணுங்கள். நல்லாயிருக்கு. நீங்கள் தான் ஒன் ஸ்டெப் முன்னாடி வரணும். பட் வந்து செய்கிறப்ப பல தடவை யோசிங்க. இந்த கார்டு மட்டும் இதில் வந்து விழுந்ததுனால இந்த கார்டை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். மற்ற 4 கார்டு அங்கிட்டு போயிடுச்சு. இதுதான் வருவேன். வா, இதுக்கு பின்னாடி என்னமோ இருக்கே. சில பேரோட வாழ்க்கையில் எப்படி இருக்குது அப்படின்னா நிறைய பேர் தலையிடுறாங்கங்க. இப்படி தான் இருக்கணும், அதுதான் பண்ணணும், இதுதான் பண்ணணும், உன் வாழ்க்கை துணை இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொன்னாலும், ஆனால் நீங்கள் விடாப்பிடியாக எனக்கு இதுதான் வேணும், எனக்கு இந்த வாழ்க்கை தான் வேணும், எனக்கு இந்த நபர் தான் வேணும் அப்படின்னு சில பேர் வந்து விடாப்பிடியாக இருக்கீங்க. அதெல்லாம் விட்டு கொடுக்காம இருக்கீங்க. ஆனால் நிறைய பேர் வந்து உங்கள் வாழ்க்கையில் இப்படி போ, அப்படி போ, இதை பண்ணு, அதை பண்ணாத அப்படின்னு உங்களை கண்ட்ரோல் எடுக்கிறாங்க. மற்றவங்கள கண்ட்ரோல் எடுக்க விடாதீங்க. மற்றவங்க சொல்கிறத கேளுங்க. ஆனால் உங்களுக்கு எது படுதுன்னு அது மட்டும் கடவுள்கிட்ட கேட்டு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையில் அழகான ஒரு காதல், நீங்கள் கல்யாணம் குறித்த ரிலேஷன்ஷிப் குறித்த ப்ராப்ளமாக இருக்குது, எனக்கு எப்போ சரியாகும்னு கேட்டிங்கன்னா கூடிய விரைவில் வந்து சரியாகுது. ஒரு அழகான ஒரு இமோஷ்னலான ஒரு வாழ்க்கைங்க. ஒரு எல்லா அன்புமே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை, குழந்தை, குடும்பம், இதெல்லாம் அழகாக வந்து ஒரு செட்டில்மெண்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இது எல்லாமே உங்கள் வாழ்க்கைக்குள்ளே நடக்க தான் போகுது. ஃபஸ்ட்டு எனர்ஜிலேருந்து லாஸ்ட் எனர்ஜி வரைக்கும் பயங்கரமாக இருக்குது, அமோகமாக இருக்குங்க. உங்கள் கார்டு பார்க்கும்போதே எனக்கு வந்து ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. எல்லாமே உங்கள் கையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. செலஸ்டியல் இன்சைட்டில் வந்து என்ன ஒரு லெசன் வந்து நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன கடவுள் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் இன்றைக்கி தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன? நிறைய பேருக்கு இதுதான். நிறைய பேருக்கு வந்து பாஸ்ட் லைஃப்பை பிடிச்சிட்டு புது லைஃப்பை பார்க்குறீங்க. அதனால் பாஸ்ட்டில் நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதுதான் இன்றைக்கி நடந்திருக்கு. இன்றைக்கி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நாளைக்கு நடக்க போகுது. அதனால் பாஸ்ட்டில் எவ்வளோ பெரிய உங்களுக்கு துரோகமான ஒரு விஷயம் இருந்தாலுமே அதை பிடிச்சிட்டுலாம் நிற்காம பழைய மெமரிஸ்லேருந்து, பழைய நினைவுகள்லேருந்து எல்லாத்தையும் let go பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மறப்போம் மன்னிப்போங்கிற அந்த ஒரு கண்ட்ரோல்குள்ளே வாங்க. நிச்சயமாக இதுதான் உங்களை வந்து அடுத்தபடியான உங்கள் ஒரு வாழ்வியல் முன்னேற்றத்துக்கு, வாழ்வியல் ஒரு இவால்யூஷனுக்கு, உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு எல்லாத்துக்குமே உண்டான ஒரு விஷயம் நடக்கணும்னா பாஸ்ட் லைஃபெல்லாம் நீங்கள் விட்டுட்டு வரணும். Past memories, past life, past life wounds எல்லாம் விட்டுட்டு நீங்கள் வரும்போது தான் உங்களுக்கு அழகான ஃப்யூச்சர் லைஃப்லாம் இருக்குது. பழசை வச்சுக்கிட்டு புதுசை பார்த்தீங்கன்னா திரும்பவும் பழசு மாதிரியே அதுவும் விட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் துரத்த துரத்த ஓடும். உங்களை நீங்கள் துரத்தி துரத்தி லவ் பண்ணுங்கள், செல்ஃப் லவ் பண்ணுங்கள். இதுதான் இங்கே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதுதான் உங்களுக்கு லெசனும் கூட. கிராட்டிடியூட் கண்டிப்பாக கொடுங்க. இது இல்லாத கார்டே கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா கடவுள் கொடுத்த விஷயத்துக்கு நீங்கள் நன்றி சொல்லிக்கிட்டே வரும்போது இனிமேல் கொடுக்க போகிற விஷயமும் நீங்கள் நன்றி சொல்கிற மாதிரி அழகான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வருவாங்க. அது எல்லாமே உங்களால் தாங்க இருக்குது. அது வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எப்பயுமே சந்தோஷம்தான், அபண்டன்ஸ் தான். அதனால் ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு தினமும் வந்து ஒரு 2-3 விஷயத்த வந்து நீங்கள் எழுதுங்க. உங்களுக்கு இன்றைக்கி எது கிராட்டிடியூடாக இருந்தது, கடவுள் என்ன கொடுத்தாங்கிறத எழுதிட்டு ஒரு ஜேர்னல் மாதிரி எழுதிட்டு வாங்க. உங்களோட மைண்ட் செட்டு தான் நிறைய பாசிட்டிவிட்டியான விஷயங்களை அட்ராக்ட் பண்ண போகுது. அதனால் நல்ல விஷயங்கள் மட்டுமே உங்கள் மைண்டில் எப்பயுமே வந்து இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்க முடியாது. அதில் 2 விதமான எண்ணங்களும் தான் வரும். அதில் வந்து மேஜராக அதிகப்படியான ஒரு 80%ன்னு வச்சுக்கோங்களேன். 80% ஒரு தாட் வந்து பாசிட்டிவிட்டியாக நீங்கள் சந்தோஷமாக ஹாப்பினஸ்ஸாக உங்கள் ஒர்க்கு பார்க்கும்போது அதுங்க பாசிட்டிவிட்டி தான் வரும். நீங்கள் பழசை நினைக்கும் போது தான் அது வந்து ஒரு நெகட்டிவிட்டியான ஒரு ஃபீலிங்குள்ளே போவீங்க. கண்டிப்பாக கிராட்டிடியூட் கொடுங்க. உங்களுக்கு கமிட்மெண்ட் கொடுக்கறது கண்டிப்பாக அவங்க வராங்கங்க. லாங் டேர்ம், இது வந்து ஒரு லாங் டேர்மாக உங்கள் வாழ்க்கை வந்து இருக்க தான் போகுது. நிச்சயமாக கமிட்மெண்ட்டு தான் உங்களுக்கு வந்து இது வரைக்கும் வந்து நோ கான்டாக்டில் இருக்காங்கன்னா பூட்டெல்லாம் உடச்சிட்டு கதவை திறந்து வெளியில் உங்ககிட்ட பேசுகிறதுக்கு கண்டிப்பாக வராங்கங்க. உங்களுடைய டெடிக்கேஷனாக நீங்கள் பண்ணுற செல்ஃப் லவ், நீங்கள் பண்ணுற உங்களுக்கு உண்டான விஷயம், எக்ஸசைஸு, சில விஷயங்கள் நான் ஆல்ரெடி இது ரெகுலராக சொல்கிற விஷயம்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கமிட்மெண்ட் கார்டு இருக்குங்க. இது வந்து புனிதமான கடவுள் சேர்த்து வைக்கப்பட்ட ஒரு புனிதமான ஒரு ஒரு புணர்ச்சி காதல் தாங்க இது. இது புணர்ச்சி காதல்னு சொல்லலாம், புணர்ச்சி கல்யாண உறவும் சொல்லலாம். எந்த உறவாக இருந்தாலும் கடவுள் சேர்த்து வைக்கப்பட்ட ஒரு உறவு தான். அதனால் நம்பி நீங்கள் வந்து பொறுமையாக இருந்து உங்களுக்கான இன்னர் ஒர்க்கு, இன்னர் ஒர்க் அசென்ஷன்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையை வந்து சூப்பராக ஒரு நல்ல ஒரு பிரிட்ஜில் போகிற மாதிரி அழகாக இருக்குங்க. நிறைய க்ரோத்து, நிறைய சந்தோஷங்கள் கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கு உங்களுக்குள்ள, உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்க, அப்புறம் அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்க, புரிஞ்சிக்க ஆரம்பிப்பீங்க. உங்கள் வாழ்க்கை டிரான்ஸ்ஃபர்மேஷன் சேஞ்சஸ் கண்டிப்பாக நியூ பிகினிங் தான். நல்லா இருக்குல்ல? இதுக்கு மேலே வந்து என்ன கார்டு எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா, கனவுல வந்து என்ன விஷயங்கள் வந்து அன்லாக் பண்ணுறாங்க அப்படின்னு சில விஷயங்கள் கனவாக வரும்போது நமக்கு அதுக்கு உண்டான மீனிங் என்ன அப்படின்னு கேட்கலாம். இந்த ட்ரீம்ஸில் நிறையா கார்ட்ஸ் வந்து பாருங்கள், வந்துட்டு அப்படியே வந்து திரும்ப படுக்குது. எதுவுமே சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் பிரபஞ்ச ரகசியம். இந்த மாதிரி ஷூஸ் வந்து நீங்கள் வந்து கனவுல பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து என்ன சொல்லுதுன்னா, உங்கள் பர்சனல் ஜேர்னி, நீங்கள் தான் வந்து உங்களுக்குள்ளே ஜேர்னி பண்ணி உள்ளே வந்து ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் சில விஷயங்கள் உங்களுக்குள்ளே நடக்குது. சில ஃபேஸஸ்லாம் நீங்கள் வந்து கடக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க. இந்த ஒரு அந்த ஷூவே வந்து ஒரு கிழிஞ்சி போய் ஒரு பிஞ்சு போன மாதிரி இருந்தது அப்படின்னா, இது வந்து ஒரு ஒரு வெறுமையான தன்மையோடு நீங்கள் இந்த உலகத்தை பாதையை வந்து கடந்து போயிட்டுருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். உங்களை வந்து கடவுள் என்ன சொல்கிறாங்க, உங்களுடைய எந்த சாய்ஸஸ் உங்களுக்கு எது வேணுங்கிறத ஃபஸ்ட்டு வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்கள். அதை நோக்கிய பயணமாக தான் நீங்கள் போக போகிறீங்க. இந்த ஷூ வந்தாலே நீங்கள் ஏதோ ஒரு பயணம் பண்ண போகிறீங்க, உள்நோக்கியும் பயணம் பண்ண போகிறீங்க, வாழ்க்கை பயணமும் பண்ண போகிறீங்க. அதில் வந்து ஒரு கிழிஞ்ச ஷூ மாதிரி வந்துச்சுன்னா அதில் வந்து சில வெறுமையை கொண்டுட்டு நீங்கள் இப்போ உங்கள் வாழ்க்கையை கடத்துறீங்க, வெறுமையான ஒரு சுச்சுவேஷனை நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை கடத்துறீங்க அப்படிங்கிற ஒரு அர்த்தம் தான். இல்லை நல்ல ஷூஸ் வந்துச்சுன்னா சில நல்ல விஷயங்கள் உங்கள் டிசையர் கோல் நோக்கி தான் நீங்கள் போயிட்டுருக்கீங்க அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு ட்ரீம் தாங்க உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரும். ஒரு கண்ணு மட்டும் கண்ணு இந்த மாதிரி ஒரு அப்சர்வேஷன் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அவேர்னஸ், நிறையா விஷயங்களை பற்றின அவேர்னஸ் இருக்குது, உங்களுக்கு ப்ரெசென்ட்டில் இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். கிளியராக நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க. உங்கள் இன்ட்யூஷன் தான் உங்களை ஷார்ப்பனிங் பண்ண போகுது. உங்களுக்குள்ளே நீங்கள் வந்து அந்த கண் வந்து உள்ளே இருக்குது, அதை நீங்கள் கண் கொடுத்து உங்களோட சோலை நீங்கள் பார்க்கும்போது உங்கள் இன்ட்யூஷன் நல்லா ஷார்ப்பனிங் ஆகும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு உண்டான அந்த மறைஞ்சிருக்கிற உண்மைகள்லாம் நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ளே அன்லாக் ஆகப்படும். சில விஷயங்கள் உங்களுக்கே வந்து ஓப்பனாக தெரிய வருங்க. நிறையா விஷயம் பிரபஞ்சமே உங்களுக்கு காட்டி கொடுக்கும். அது இந்த ஐ வந்து உங்கள்கிட்ட தெரிஞ்சிச்சு அப்படின்னா சில மாயையான ஒரு இல்யூஷன் நிறைந்த இந்த வாழ்க்கையை பற்றின ஒரு சில கண்ணோட்டமும் உங்களுக்கு நிறைய டீப்பராக இன்னர் சைட்டில் தெரிய வருங்க. நம்மளை சுற்றி யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிற நிறையா விஷயம் வந்து உங்களுக்கு புரிய வருங்க. நல்லா சூப்பராக இருக்குது கார்ட்ஸு. இதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக வந்து காளிமா கார்ட்ஸ் எடுத்துகிட்டு இந்த ரீடிங் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாங்க.
இந்த சேனலுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுடைய அந்த லைக்ஸு, ஷேர், கமெண்ட்ஸ் மூலமாக ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி காளிமா கார்டில் என்ன விதமான ஒரு கைடன்ஸ் வருது பார்க்கலாமா? Blessings of good luck. உங்களுக்கு லக்கே கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த விஷயம் பண்ணாலும் லக்குங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். லக் இருந்தால் நம்ம வந்து நம்ம வந்து எந்த விஷயமும் வந்து லக் இருந்தால் அதை நம்ம சீக்கிரம் வந்து அட்டைன் பண்ணிடலாம். ராசியானதுங்க. லக் இருந்தால் நம்ம எல்லாத்துலேயும் ஜெயிக்கலாம். அதனால் ஹார்ட் ஒர்க் இருந்தால் ப்ளஸ் லக்கு தான் மெயின் திங். அதனால் லக்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அனுபவித்து உங்கள் வாழ்க்கையில் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி கடவுள்கிட்டேருந்து இந்த வரத்தை வாங்கிட்டு உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டு போங்க. எப்பயும் நல்லதே நினைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை எப்பயுமே நல்லது மட்டும்தாங்க நடக்கும். Thank you so much.